அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கலாம். அதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம இந்த வீடியோல பார்க்கறது ஃபுல்லாவே லெனின் காட்டன் சாரி. அதாவது காட்டன் சாரில நிறைய இருக்கு. லெனின்னாலே காட்டன் எங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இதோட கலர் காம்பினேஷன் டிசைனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெரைட்டியா இருக்கும். இது வித் பிளவுஸோட தான் வருது. இப்போ இந்த சாரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரி பாடி தெரியும், பல்லு தெரியும், ப்ளவுஸும் தெரியும். இந்த மாதிரி எல்லாத்துக்குமே ப்ளவுஸ் அட்டாச்சா தான் வருது. ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னா பார்டர் பல்லோட கலர் என்னவோ அந்த கலர்ல இருக்கும். பாடி கலர் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ல இருக்கும். உங்களுக்கு எந்த சாரி பிடிச்சிருக்கோ அந்த சாரி நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா எழுநூத்தி நாற்பது ரூபா. எழுநூத்தி நாற்பது ரூபாய்க்கு இந்த சாரி ஒர்த்தா அப்படின்னா கண்டிப்பா ஒர்த்து தான். உங்களுக்கு ஒரு பிளவுஸோட ஒரு சாரியும் வருது அப்படிங்கும்போது இது ஒர்த்து தான். இந்த சம்மருக்கு ஏற்ற ஒரு சாரி இது. ஏன்னா சம்மர்ல வந்து நிறைய காட்டன் சாரி தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். இந்த லெனின் காட்டன் நீங்க தாராளமா யூஸ் பண்ணலாம். ஏன்னா லெனின் காட்டன் வந்து நல்லா வேர்வையை உறிஞ்சிக்கும். அப்ப நமக்கு வந்து வெளியில போகும்போது இதை யூஸ் பண்ணது ரொம்ப கம்ஃபர்டபுளா ஃபீல் ஆகும். இப்ப இந்த மாதிரி சாரி வந்து நீங்க வந்து வயசானவங்க தான் கட்டுவாங்களான்னா கிடையவே கிடையாது. இது வந்து யங்கேஜ்ல உள்ள காலேஜ் ஸ்டூடெண்ட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஆஃபீஸுக்கு போற லேடிஸும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இது உங்களுக்கு மெயின்டைன் பண்றது ரொம்ப ரொம்ப ஈஸி. அதே மாதிரி இது வேர் பண்றது ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். அப்படிங்கும்போது நீங்க வேலைக்கு போறீங்க, ஒர்க்கிங் உமனா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டெய்லி ஒவ்வொரு சாரி தேவைப்படும். இந்த ரேட்ல நீங்க நிறைய சாரி வாங்கி வச்சுக்கலாம். ஏன்னா இது இதுல வந்து நம்ம இந்த சாரி தான் எழுநூத்தி நாற்பது ரூபா, இதோட கம்மி ரேட்லயும் உங்களுக்கு சாரி கிடைக்கும். அப்ப அதையும் நீங்க வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு டெய்லி ஒரு ஒரு சாரி வேர் பண்ணிக்க முடியும். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா வேற வேற கலர்ல வேற வேற டிசைன்ல அதை கம்ஃபர்டபுளாகவும் யூஸ் பண்ணிக்க முடியும். அதனால நீங்க இந்த சாரி உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க ஆர்டர் போட்டுக்காங்க. அதுக்கு நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியோ நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். நீங்க ஆர்டர் போட்ட அன்னையில இருந்து மூணு நாலு நாள் இல்லைன்னா அஞ்சு நாள்ல உங்களுக்கு சாரி வந்து சேரும். சாரி வந்ததும் நீங்க பார்சல் ஓப்பன் வீடியோ எடுக்கணும். எதுக்காகனா மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் ஏதாச்சும் இருந்ததுன்னா உங்களுக்கு ரீப்ளேஸ் பண்ணி தருவோம். அப்படி இல்லைன்னா ரீபேமெண்ட் கொடுத்துருவோம். அதுக்காக நீங்க வந்து ஓப்பன் வீடியோ எடுக்கணும். இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ண பார்த்ததற்கு.